ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? saudi அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி அதாவது பொதுவாகவே saudi அரேபியாவில் ஏராளமான வெளிநாட்டவர்கள் வந்து saudi யில் வந்து வேலை வந்து செய்கின்றனர். அதில் சில நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல முதலாளிகளுடனும் வேலை செய்கின்றனர். சில தொழிலாளர்கள் வந்து அதாவது மிகவும் துன்புறுத்தும் பல முதலாளிகளுடன் வந்து பார்த்திங்கன்னா வேலை வந்து செய்கின்றனர். அதாவது பல இந்திய தொழிலாளர்கள் வந்து saudi அரேபியாவில் சிக்கிக் கொள்கிறார்கள். இதனால் அவர்கள் நிறைய சிரமங்களை வந்து எதிர்கொள்ள வேண்டியிருக்கு. அதாவது கடந்த இருபத்தி நாலு ஆண்டுகளாக saudi யில் ஒரு பெண் ஒருவர் வந்து சிக்கியிருக்கிறாரு. ஸோ இது வந்து தற்பொழுது வெளிச்சத்துக்கு வந்து வந்துள்ளது. கடந்த இருபத்தி நாலு ஆண்டுகளாக அந்த பெண்ணால் வந்து இந்தியாவிற்கு செல்லவே முடியலை. இப்போது வந்து பார்த்திங்கன்னா அவர் உதவிக்காக இந்திய தூதரகத்தை வந்து அணுகியுள்ளார். இந்த விவகாரத்தில் இந்திய தூதரகம் உதவி வந்து செய்துள்ளது. தூதரகம் அந்த பெண்ணுக்கு வந்து உதவியும் செய்து அவரை வந்து பத்திரமாக இந்தியாவிற்கு வந்து திரும்பியும் அனுப்பியுள்ளது. அதாவது இதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண் வந்து தூதரக அதிகாரிகளுக்கு வந்து நன்றி வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. அதாவது பொதுவாகவே நான் எதுக்கு வந்து சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து ஏதாவது ஏஜென்ட் மூலமாகவோ இல்லைன்னா ஏதாவது ஆசை வார்த்தைகள் மூலமாக இணங்கி கூட நீங்கள் saudi அரேபியாவுக்கு வந்து வேலைக்கு வந்து வரலாம். அதாவது உங்களுக்கு அங்கே ஒரு சம்பளம், அங்கே ஒரு வேலை சொல்லியிருப்பாங்க. பட்டு saudi யில் ஒரு சம்பளம் ஒரு வேலையில் வந்து கஷ்டப்படுவீங்க. சிலர் வந்து அதாவது தாங்கள் ஸ்பான்சர் கம்பெனியை விட்டு விலகி வேறு இடங்களுக்கு கூட வந்து செல்லி சென்று குரூப் ஸ்டேட்டஸ் கூட வந்து உள்ளாகியிருப்பீங்க. திரும்ப ஊருக்கு செல்ல முடியாமல் சிக்கி தவிப்பீங்க. மேலும் உங்களுடைய iqama வந்து கொடுக்காம இருக்கலாம், இல்லை iqama ரினியூவல் பண்ணாமல் இருக்கலாம். மேலும் சம்பள பிரச்சனைகள், பல்வேறு பிரச்சனைகளால் சிக்கி தவிப்பவர்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த நிறுவனத்திடம் வந்து ரெக்வஸ்ட் ப செய்து வந்து கேட்கணும். ஏதாவது எமர்ஜென்சி நான் ஊருக்கு வந்து போய் ஆகணும் அப்படின்ற மாதிரி ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கணும். அப்படியும் அவங்க வந்து உங்களுக்கு கொடுக்கலையா, நீங்கள் வந்து அதாவது இந்திய தூதரகத்திடம் வந்து உதவி வந்து கேட்டால் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உதவிகள் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி தான் நிறைய நண்பர்கள் வந்து உதவி பெற்று அதாவது தங்களுடைய சொந்த நாட்டுக்கு திரும்பி மீண்டும் புதிய விசாவில் வேறு ஒரு நிறுவனம் வேற ஒரு ஸ்பான்சருக்கு வந்து வர்றாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்குங்க. மேலும் saudi அரேபியாவில் உரிமம் இல்லாமல் பணிபுரியும் வெளிநாட்டவர்கள் வந்து பலர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். பொது வழக்குகளில் வந்து நடவடிக்கைகள் வந்து எடுக்கப்படும். saudi அரேபியா வந்து பல்வேறு நிறுவனங்கள் வணிக தளங்களில் வந்து தொடர்ந்து ஆய்வுகள் வந்து மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் saudi அரேபியாவில் தடை செய்யப்பட்ட பொருட்களுடன் யாத்ரீகர்கள் பயணம் செய்யக்கூடாது. பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்றி கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா தடை செய்யப்பட்ட பொருட்களை எடுத்துகிட்டு வர அனுமதி இல்லை என்று ஹஜ் அமைச்சகம் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. உம்ரா யாத்ரீகர்கள் பயணத்தின் பொழுது சில பொருட்களை எடுத்து செல்வதை தவிர்க்க வேண்டும் என்று saudi அதிகாரிகள் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளனர். மக்களுடைய பாதுகாப்பு கருதி இந்த விதிகளை யாத்ரீகர்கள் பின்பற்றுவது அவசியம் என ஹஜ் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தடை செய்யப்பட்ட பொருட்களுடன் பயணிக்க வேண்டாம் என பயணிகளை வந்து அறிவுரை கூறியுள்ளனர். அதாவது லேசர், ஃபயர் ஒர்க்ஸ், போலி கரன்சி மற்றும் பதிவு செய்யப்படாத மருந்துகளுடன் பயணம் செய்யக்கூடாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிராண்ட் மசூதி உம்ராபுரத்தில் யாத்ரீகர்களுடைய எண்ணிக்கையில் பெரும் அதிகரிப்பு தற்பொழுது இருக்கிறது. இதன் காரணமாக அனைத்து யாத்ரீகர்களும் பாதுகாப்பு விதிகள் குறித்து புதுப்பிக்கப்படுகிறார்கள். அதாவது கூட்டத்தை வந்து தவிர்ப்பதற்காக இந்த சீசனில் மீண்டும் உம்ரா செய்ய விரும்பும் யாத்ரீகர்களுக்கு ரமலான் மாதத்தில் அனுமதி வழங்கப்பட மாட்டாது என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கூட்ட நெரிசலை தவிர்க்கவும் முதல் முறையாக உம்ரா செய்யும் யாத்ரீகர்களுக்கு முன்னுரிமை அளிக்கவும் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. ஃப்ரெண்ட்ஸ், saudi அரேபியாவுடைய முக்கியமான அறிவிப்பு, முக்கியமான செய்திகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.